Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் கேது பகவான், சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். 26ஆம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் 16 வயதிலிருந்து என்றும் 16ன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 27ஆம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி 9 நாள்லேருந்தே திருவெம்பாவை சொல்ல ஆரம்பிச்சிருவாள். திருவாதிரை ஃபுல்லாக அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது. இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் சதுர்த்தி வருது, 4ஆம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி. பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய 4ஆம் நாள் வருது. அது இந்த வாரம் 30ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு 9 தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தரம் தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு, அதற்கு ஏற்றார் மால உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு சமசப்தமத்திலே வரார். இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தாலேயானால், அதாவது 26ஆம் தேதியே 7ஆம் இடத்துல வந்துடுறார். உங்களுடைய ராசியவே நேரடியாக பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சப்தமாதிபதி மறைந்திருக்கிறதும், குருவும் பரிவர்த்தனை பெறுறதும் பெரிய ஏற்றம். 12ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது, பரிவர்த்தனை பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து செல்வங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமண யோகம் வந்தாச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுக்கோங்க. தை மாதத்தில் வந்து கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா இந்த வாரத்தில் போகக்கூடிய உங்களுடைய ஜாதகங்கள் நிச்சயமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு, வெளியூர், வெளி மதத்தினர், வெளிநாடு, வெளி சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அதுவும் அரசு துறையில், அரசியல் துறையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த பொது வெளியில் இருக்கிறவா, பொது வெளின்னு சொல்லக்கூடியது சின்ன திரை பெரிய திரை அந்த மாதிரியான விஷயங்கள் பற்றிலாம் இருக்கிறவா, அதை தவிர பேச்சு திறன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய பேச்சின் பொழுது பேச்சினாலேயே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய கவிஞர்கள், அதை தவிர எழுத்து பணியாளர்கள், இவாளுக்கெல்லாம் தட்டச்சர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 25/12 31/12/2023 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெற்றிருக்கிறதும் சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றம். அதீத சுபத்துவம் அடையக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டிற்கு படிப்பதற்காக போகக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இப்போ சீட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போகிறார் சந்திர பகவான். 26ஆம் தேதி மாலை ஒரு 6:30 மணிலேருந்து அவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இது இருக்கும், அதாவது நளினம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு விசேஷம் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி யோகம் வேறு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புத பகவானும் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பணத்திற்கு பஞ்சமே இருக்காது, எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிதாக ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சினாலேயே எல்லாரையும் கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 26ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 28ஆம் தேதி கார்த்தால ஒரு 10, 10:15 வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா குரு பகவானே வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது பெரிய ஏற்றம்.
உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அது வந்து 31ஆம் தேதி பார்த்தேலையானால், அதாவது 31ஆம் தேதி கார்த்தாலிருந்து பார்த்தேலையானால் கார்த்தால ஒரு 5:30 மணியிலிருந்து 2ஆம் தேதி வரலும் வந்து அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்க்குறார். இருந்தாலும் சனி பகவானின் பார்வையும் இருக்கிறதுனால சற்று பின்னடைவுகள் சிறு சிறு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தேனால் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில் போயிட்டு வாங்க. காஞ்சிபுரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.